கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இப்பொழுதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். இங்கே கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அவர் உரிமையோடு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீ என்னுடையவன். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகமே வேலண்டைன்ஸ் டேவை கொண்டாடி கொண்டிருக்கிறது. அநேகர் திருமணத்திற்கு முன்பாகவே நான் உன்னை நேசிக்கிறேன் என்று சொல்லி, நீ என்னவள், நீ என்னுடையவன் என்று சொல்லி அநேகர் தங்களுடைய இனிமையான பேச்சுக்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். அநேக பரிசு பொருட்களை பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் இது நிலைத்து நிற்குமா என்று பார்த்தால், அநேகருடைய வாழ்க்கையை திருமணத்திற்கு பின்பாக பார்க்கும் பொழுது குடும்பங்களிலே அன்பு இல்லை, ஒரு பிரிவினை காணப்படுகிறது. ஆனால் இங்கே இந்த வார்த்தை, நீ என்னுடையவன் என்று ஆண்டவராகி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் நம்மை உருவாக்கின தேவன் மாத்திரமல்ல, தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இவ்வுலகத்திற்கு அனுப்பி அவருடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டு கொண்ட தேவன் அவர். ஆம் தேவ பிள்ளைகளே, விலை கிரயமாக தம்முடைய இரத்தத்தையே சிந்தி நம்மை மீட்டு கொண்ட அந்த அன்பை காட்டிலும் உண்மையான அன்பு ஏதாகிலும் இருக்க முடியுமா? இந்த உலகத்தின் அன்பு தணிந்து போகும். அதுவும் கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தாய் மறந்தாலும் நான் உன்னை மறவேன். இதை சொன்ன ஆண்டவர் அவர் எப்படிப்பட்டவர், அந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்றால், அவர் வாக்கு மாறாதவர், வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவன், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறவர். மனிதர்கள் தங்கள் அன்பின் வார்த்தையினாலே நீ என்னுடையவள் என்று சொல்லி ஏமாற்றி விடலாம், நம்மை மறந்து போகலாம். ஆனால் மறவாத தேவன், உண்மையான அன்புடையவராய் இன்றைக்கும் நம்மை நேசிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். இன்னைக்கு அநேக குடும்பங்களிலே பிரிவினையின் ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே எந்தெந்த குடும்பத்திலே பிரிவினையின் ஆவி இருக்கிறதோ, வேத வசனத்திலே பிரசங்கி 4:12 சொல்லுகிறது, முப்புரி நூல் சீக்கிரமாய் அறாது என்று. ஆம், தேவனுடைய அன்பின் கயிற்றினாலே நம்முடைய குடும்பங்கள் இணைக்கப்படட்டும். கணவன் மனைவியும் இயேசு கிறிஸ்துவும் என்று சொல்லி முப்பரி நூலாக நீங்கள் இயேசுவின் அன்பிலே, உண்மையான அன்பிலே நமக்காக தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தின அந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பிலே நம்முடைய குடும்பங்கள் கட்டப்படட்டும். எல்லா பிரிவினையின் ஆவிகளும் இன்றைக்கு அகன்று போகட்டும். எல்லா குடும்பத்திலும் பெற்றோர் பிள்ளைகளுக்கும் கணவன் மனைவிக்கும் இடையே அன்பின் ஆவி ஊற்றப்படட்டும். அந்த அன்பிலே நாம் கட்டப்பட்டு நம்முடைய குடும்பத்தில் அன்பு, சந்தோஷம், சமாதானம் பெருக வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி உங்களை ஆசீர்வதித்து இந்த வார்த்தையிலிருந்து விடுபடுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.